விஸ்வகர்மா சமூக மக்கள் உருவாக்கிய கிட்டி விளையாட்டிலிருந்துதான் கிரிக்கெட் விளையாட்டு வந்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் விஸ்வகர்மா மகாஜன சங்கம் சார்பில் விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கே டி ராஜேந்திர பாலாஜி மற்றும் கடம்பூர் சே ராஜு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழாவின் ஒரு பகுதியாக மேலத்தாளம் முழங்க நடைபெற்ற ஊர்வலத்தை முன்னாள் அமைச்சர்கள் இருவரும் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, விஸ்வகர்மா சமுதாய மக்கள் உருவாக்கிய கிட்டி விளையாட்டிலிருந்துதான் கிரிக்கெட் வந்ததாக கூறினார். கிட்டி விளையாட்டை சில ஊர்களில் சில்லாங்குச்சி என்றும் கூறுவார்கள் என்று தெரிவித்த அவர், விஸ்வகர்மா மக்களுக்கு அதிமுக தான் அரசியல் அங்கீகாரம் வழங்கியது என்று குறிப்பிட்டார்.